இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், யோசிச்சு பாருங்க. இந்த பிரம்மாண்டத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ராஜ்யம் அது எங்கேயோ தூரத்துல இல்ல, உங்களுக்குள்ளேயே இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? பல வருஷமா, ஏன் பல நூற்றாண்டுகளா மக்கள் தேவனுடைய ராஜ்யத்தை வெளியே தேடிட்டு இருக்காங்க. ஆனா வேதம் சொல்ற பதில் அது நம்மள அப்படியே ஆச்சரியப்பட வைக்கும். வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். அப்போ அந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே வரும் இல்லையா? தேவனுடைய ராஜ்யம் எங்க இருக்கு? நிறைய பேரு அது ஒரு பெரிய அரசியல் மாற்றமா இருக்கும், இந்த உலகத்துல ஒரு இடத்துல வரும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா இயேசு சொன்ன பதில் அது அவங்க எதிர்பார்த்ததுக்கு நேர் எதிரா இருந்துச்சு.
ஆமாங்க, சரியா தான் கேட்டீங்க. தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது. அங்க இல்ல, இங்கே இல்ல, உங்களுக்கு உள்ள இருக்கு. யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு வரி எல்லாத்தையும் மாத்திடுச்சு. நாம ஏதோ ஒரு மேப்ல குறிக்கிற இடத்த பத்தி பேசல, நாம நமக்குள் இருக்கிற ஒரு ஆன்மீக யதார்த்தத்தை, ஒரு உள்நிலைய பத்தி பேசிட்டு இருக்கோம்.
சரி, அப்போ இந்த ஆழமான விஷயத்தை நாம இன்னும் நல்லா புரிஞ்சிக்க ஒரு 5 முக்கியமான பகுதியை பிரிச்சு பார்க்கலாம். உங்களுக்குள் இருக்கும் ராஜ்யம், கல்லிலிருந்து இருதயத்திற்கு எப்படி மாறிச்சு, ஜெயம் கொள்பவருக்கான வாக்குத்தத்தம் என்ன, அந்த புதிய பெயரோட ரகசியம், கடைசியா ஆவியானவரால எப்படி முத்திரையிடப்படுறோம். வாங்க உள்ள போலாம்.
முதல்ல உங்களுக்குள் இருக்கும் ராஜ்யம். சரி, தேவனுடைய ராஜ்யம் வெளியில இல்ல, உள்ள இருக்குன்னு வேதம் சொல்லுதே, அதுக்கு என்னதான் அர்த்தம்?
ரோமர் 14:17 இதுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்குது. தேவனுடைய ராஜ்யம்ங்கிறது சாப்பாடு குடிப்பு பத்தின விஷயம் இல்லையாம். அது பரிசுத்த ஆவிக்குள்ள இருக்கிற நீதி, சமாதானம், சந்தோஷம். அதாவது இது ஒரு அனுபவம். தேவன் நம்ம வாழ்க்கையில ஆட்சி செய்யும் போது பரிசுத்த ஆவியானவர் மூலமா நமக்குள்ள இருந்து வர்ற ஒரு நிலை. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, எப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்து வாழ ஆரம்பிக்கிறாரோ அப்போ அங்க இருக்கிற தீய சக்திகள் வெளியேற்றப்பட்டு தேவனுடைய ஆட்சி ஆரம்பிக்குது. அதுதான் தேவனுடைய ராஜ்யம். பாருங்க, பரிசுத்த ஆவியானவரோட பிரசன்னம் தான் ஒரு விசுவாசிக்குள்ள அந்த ராஜ்யத்தை ஆக்டிவேட் பண்ணுது. அடுத்த கட்டத்துக்கு போலாம், கல்லிலிருந்து இருதயத்திற்கு. சரி, பரிசுத்த ஆவியானவர் தான் இந்த ராஜ்யத்தோட திறவுகோல்னு சொல்றோமே, அது ஏன்? அதை புரிஞ்சுக்க நம்ம பழைய உடன்படிக்கையில மனுஷங்க சந்திச்ச ஒரு பெரிய பிரச்சனைய பார்க்கணும். வாங்க பார்க்கலாம்.
அப்போ என்ன பிரச்சனை? சிம்பிள். மனுஷனால அவனோட சொந்த பலத்துல தேவனுடைய சட்டத்தை முழுசா நிறைவேற்ற முடியல. முதல் உடன்படிக்கை, அதாவது பழைய ஏற்பாட்டு சட்டம் என்ன செய்யணும்னு ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுது. ஆனா அதை ஃபாலோ பண்றதுக்கான பவரை கொடுக்கல. அதனால தான் அதை மரண பிரமாணம்னு கூட சொன்னாங்க. ஏன்னா அது நம்மளால முடியாதுன்னு சுட்டிக்காட்டி நம்மள குற்றவாளி ஆக்கிடுச்சு.
இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு எவ்வளவு அருமையா இருக்கு. முதல் உடன்படிக்கை மிருக ரத்தத்தை அடிப்படையா கொண்டது. ஆனா புதிய உடன்படிக்கை மேசியாவோட ரத்தம். அது கற்பலகைகள்ல எழுதப்பட்டுச்சு. இது நம்ம இருதய பலகைகள்லயே எழுதப்படுது. அங்க பலமில்லாத வெளிப்படையான சட்டம், இங்கே பரிசுத்த ஆவியோட இருக்கிற உள் சட்டம். அதனாலதான் அது மரணத்தின் சட்டமா இருந்துச்சு, இது ஜீவனுக்கான சட்டமா இருக்கு. பாத்தீங்களா அந்த மாற்றத்தை? வெளியேருந்து நம்மள கட்டுப்படுத்துறதுக்கும் உள்ள இருந்து நம்மள மாற்றுறதுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம்.
எரேமியா தீர்க்கதரிசி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இதை பத்தி சொல்றாரு பாருங்க. நான் என் சட்டத்தை அவர்களுக்குள் வைத்து அதை அவர்கள் இருதயங்களில் எழுதுவேன். நான் அவர்களுடைய அக்கிரமத்தை மன்னித்து அவர்களுடைய பாவத்தை இனி நினைக்க மாட்டேன். இதுதான் அந்த கேம் சேஞ்சர். சட்டம் வெளியே இருந்துச்சு, இப்போ உள்ள வருது. நம்மளோட இயல்பே மாற்றப்படுது. சரி, அப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்ம இருதயத்திலிருந்து கீழ்ப்படிய நமக்கு சக்தி கொடுக்கறாருன்னு பார்த்தோம். அப்போ அந்த சக்தியை வச்சு ஜெயம் கொள்பவர்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு, அதுதான் நம்மளோட அடுத்த பகுதி. வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்துல ஆவியானவர் மூலமா ஜெயம் கொள்பவங்களுக்கு 7 நம்ப முடியாத வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. யார் இந்த ஜெயம் கொள்பவர்? அவங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? வாங்க அந்த வாக்குறுதிகளை ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல அவங்க தேவனுடைய பரதீசில இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனிய புசிப்பாங்க. ரெண்டாவது, இரண்டாம் மரணத்தால சேதப்பட மாட்டாங்க. மூணாவது, அவங்களுக்கு மறைவான மன்னா கொடுக்கப்படும். நாலாவது, ஒரு புதிய பெயர் எழுதப்பட்ட ஒரு வெண்மையான கல்ல பெறுவாங்க. இது எல்லாமே நித்திய ஜீவன், பாதுகாப்பு, தேவனோட ஒரு பிரத்யேகமான தனிப்பட்ட உறவு, அதையெல்லாம் குறிக்குது. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு தேசங்கள் மேல அதிகாரம் கொடுக்கப்படும். அவங்க வெண்மையான வஸ்திரம் தரிச்சுக்குவாங்க. தேவனுடைய ஆலயத்துல ஒரு தூண் மாதிரி இருப்பாங்க. கடைசியா இயேசுவோடையே அவருடைய சிங்காசனத்துல உட்காருவாங்க. அட எங்கப்பா, ஒரு தனிப்பட்ட தூய்மையில ஆரம்பிச்சு தேசங்களையே ஆள்ற அதிகாரம் ராஜரீக அந்தஸ்து வரைக்கும் போகுது. இது எவ்வளவு பெரிய சுதந்திரம்! சரி, நாம பார்த்த வாக்குறுதிகள்ல ஒண்ணு ரொம்ப மர்மமா இருக்கு இல்லையா? அந்த புதிய பெயர். ஒரு புதிய பெயரோட ரகசியம் என்ன? வாங்க தாராயமோ. வேதத்துல இந்த புதிய பெயர் கிடைக்கிறதுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கு பாருங்க. ஆபிராம் தன் வாழ்க்கையில பல சோதனைகளை சகிச்சதுக்கு அப்புறம் ஆபிரகாம், அதாவது பல தேசங்களின் தந்தைன்னு பேர் வாங்குறார். யாக்கோபு ஒரு ராத்திரி முழுசா தேவனோடைய போராடி இஸ்ரவேல், அதாவது தேவனோட போராடுறவன்னு பேர் வாங்குறார். யோசேப்பு துரோகம், அடிமைத்தனம், சிறை எல்லாத்தையும் தாங்கினதுக்கு அப்புறம் ஒரு புதிய கௌரவமான பேரை வாங்குறார். கடைசியா இயேசு சிலுவையையும் பிதாவிடமிருந்து பிரிவையும் சகிச்சதுக்கு அப்புறம் எல்லா பெயருக்கும் மேலான பெயரை சுதந்திரிக்கிறார். சோ இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு புதிய பெயர் சும்மா கொடுக்கப்படுறதில்ல. அது கடுமையான போராட்டம், துன்பம், விடாப்பிடியான விசுவாசங்கிற நெருப்புல உருவாக்கப்படுது. அப்போ இந்த கேள்வியை கேளுங்க. அந்த மாதிரி ஒரு பெயர்ல அடங்கியிருக்கிற வலி, போராட்டம், அந்த ஆழமான கிருபை, இதெல்லாம் அந்த நபரை தவிர வேற யாராலையாவது உண்மையா புரிஞ்சுக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, அந்த புதிய பெயர்ல வனாந்தரத்துல நான் தனியா இருந்த அந்த இலவு, என்னோட கண்ணீர், என்னை விட்டு கொடுக்காம தேவன் காட்டின அந்த நெஞ்சை உருக்குற கிருபை எல்லாம் அடங்கியிருக்கு. பாத்தீங்களா? அந்த பெயர்ங்கிறது அந்த நபருக்கும் தேவனுக்கும் இடையான பயணத்தோட ஒரு ரகசிய நினைவு சின்னம். அதோட அர்த்தம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
இப்போ நாம கடைசி பகுதிக்கு வரோம், ஆவியானவரால் முத்திரை இடப்படுதல். சரி, இந்த ராஜ்யம், இந்த வாக்குறுதிகள், இந்த புதிய பெயர், இந்த முழு பயணமும் எப்படி பாதுகாக்கப்படுகிறது? இங்கதான் பரிசுத்த ஆவியானவரோட மிக முக்கியமான பங்கு வருது. அவர் ஒரு முத்திரையாகவும் ஒரு உத்தரவாதமாகவும் இருக்கிறார்.
அப்போ ஆவியின் முத்திரைனா என்ன? பரிசுத்த ஆவியானவரே தேவன் நம்ம மேல வைக்கிற ஒரு உரிமை முத்திரை. இது ஒரு கேரண்டி மாதிரி. அதாவது நமக்கு வாக்கு பண்ணப்பட்ட அந்த நித்திய சுதந்திரத்துக்கான ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட், ஒரு டவுன் பேமெண்ட் மாதிரி.
ஆனா இந்த வல்லமைய நாம எப்படி அனுபவிக்கிறது? இங்க ஒரு அழகான உருவகம் இருக்கு. ஒரு பளிங்கு ஜாடியில இருக்கிற வாசன தைலம் வெளியே வரணும்னா அந்த ஜாடியே உடைக்கப்படணும். அதே மாதிரி நமக்குள்ள இருக்கிற தேவனுடைய சாயல் முழுசா வெளிப்படணும்னா நம்மளோட மாம்ச இச்சைகள், நம்மளோட சுய சித்தம் உடைக்கப்படணும்.
சோ பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்னென்ன விஷயங்களுக்கு உத்தரவாதமா இருக்கார்? முதல்ல உரிமை. மீட்பு நாள் வரைக்கும் நாம தேவனுக்கு சொந்தமானவங்கன்னு அவர் முத்திரை போடுறார். ரெண்டாவது சுதந்திரம். அந்த ராஜ்யத்தை நாம பெற போறதுக்கு இவரே அட்வான்ஸ். மூணாவது உயிர்த்தெழுதல். இயேசுவை எழுப்பின அதே சக்தி நம்மையும் எழுப்போம்னு கேரண்டி கொடுக்கிறார். நாலாவது தத்தெடுப்பு. நாம தேவனுடைய பிள்ளைகள்ங்கிற நம்ம அந்தஸ்தை அவர் தான் உறுதிப்படுத்துறார். பாருங்க, நம்ம பாதுகாப்பு எவ்வளவு உறுதியா இருக்குன்னு.
அப்போ மொத்தமா சுருக்கமா சொன்னா, பரிசுத்த ஆவியானவர் தான் பாவத்தை ஜெயிக்கவும், உண்மையா அன்பு காட்டவும், கடைசியா தேவனுடைய சாயல்ல முழுமையடையவும் நமக்கு சக்தி கொடுக்கிறார். இதுதான் அந்த பழைய உடன்படிக்கையால முடியாதத செஞ்சு முடிக்கிற புதிய உடன்படிக்கையோட நிறைவேறுதல்.
இவ்ளோ நேரம் நம்ம நிறைய விஷயங்களை பார்த்தோம். ஆனா இப்ப கேள்வி இதுதான். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஒரு உத்தரவாதமா கொடுக்கப்பட்டிருக்கிறார். அது ஒரு கிஃப்ட். ஆனா அந்த பரிசுக்கு நாம எப்படி ரெஸ்பாண்ட் பண்றோங்கிறது நம்ம கையில இருக்கு. அவருக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த ராஜ்யத்தை உங்களுக்குள்ள அனுபவிக்க போறீங்களா இல்லையா? அந்த தேர்வு உங்களுடையது. நீங்க என்ன செய்ய போறீங்க?